Hi friends, this is Bhavani. சீனாவை தவிர மற்ற நாடுகள் மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரியை தொண்ணூறு நாட்களுக்காக மட்டும் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் அறிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதியா ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பொறுப்பேற்றார். அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிக்கிற நாடுகள், அதாவது அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிப்பாங்க பார்த்தீங்களா, அதே நாடுகளுக்கு பரஸ்பரமாக அவரும் அதே வரியை வந்து நான் விதிக்கிறதா சொல்லிட்டு அறிவிச்சிருந்தார். ஸோ அதுபடி கடந்த ரெண்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் ரெண்டாம் தேதி எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளோ எவ்வளோ வரி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சார். அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு எவ்வளோனா டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வரி விதிச்சிருக்காரு. ஓகேவா? அடுத்தது சைனா. சைனாவில் முக்கியமாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எவ்வளோ வரி விதிச்சிருக்கணும் அதை விட டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகமாக டோட்டலாக தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரி விதிச்சிருக்கதா இவங்க ட்ரம்ப் வந்து அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. அதுக்கு பதிலாக சீனா வந்து அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிறதா அமெரிக்கா மேலே தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் இவங்க மறுபடியும் என்ன பண்ணிடலாங்கன்னா வரி விதிச்சிருக்காங்க. இதுக்கு ட்ரம்ப் என்ன ரிப்ளை அப்படி கொடுத்துருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வரி விதிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட்டை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சேஞ்ச் பண்ணலை அப்படின்னா, அதை ரத்து செய்யலை அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணுன்னா எங்கள் சைட்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வரி வந்து ஜாஸ்தியாக விதிக்க விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்னென்னா மிரட்டல் பண்ணியிருப்பார். ஆனால் சைனா என்ன பண்ணியிருப்பாங்க, அதுக்கு எந்த விதமான இதுவும். ஸோ இப்படி இவங்க ஜாஸ்தியாக்கி நெக்ஸ்ட் இவங்கள அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ரெண்டு பேரும் ஜாஸ்தி பண்ணிவிட்டு கடைசியில் மொத்தமாக வரி எவ்வளோ ட்ரம்ப் வந்து ஏற்றி வச்சிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் ஃபைவ் பர்சன்ட், அதாவது நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து வரி வந்து விதிச்சிருப்பாங்க. இறக்குமதி வரி வந்து சைனா மேலே அமெரிக்கா வந்து விதிச்சிருப்பாங்க. ஓகேவா? இப்போ இதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை காரணமாக தேச அளவில் பொருளாதார நிலையற்ற த தன்மை ஏற்படும். சரியா? அந்த அச்சம் காரணமாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு திடீரென ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வரி விதிப்பை வந்து நான் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறேன், தற்காலிகமாக ஒரு நைன்டி டேஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த வரி விதிப்பு எல்லாமே நிறுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. அடுத்து நெக்ஸ்ட்டு புதுசாக இன்னொரு ரூல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க அமெரிக்காவில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ட்ரம்ப் தலைமையினால் முந்தைய நிர்வாகத்தில் தொடங்கப்பட்ட சில கடுமையான விதிமுறைகள் தற்போது எப்படின்னா ஏப்ரல் பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வர நிலையில் இருக்குது. ஓகேவா? இந்த சமயத்தில் அவர் புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக வசிக்கும் தொழிலாளர்கள், மாணவர்கள் மற்றும் குடியேறியவர்களை நேரடியாக பாதிக்கிற மாதிரி இருக்குது. என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, H one B visa green card வச்சுருப்பவங்க twenty four bar seven, so எப்பவுமே அவங்க வந்துன்னா அவங்களோட ஐடி கார்டை கையில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு துறை, அதாவது டிஹெச்எஸ் வெளியிட்ட அறிவிப்பின்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்கள் எல்லார்கிட்டையுமே, அதாவது குடியேறியவர்கள் எல்லா நேரங்களிலும் தங்களோட அடையாள ஆவணங்களை எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கடுமையான விதி, இது வந்து ரொம்ப ரொம்ப கம்பல்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எந்த ஒரு தவிர்க்கும் வாய்ப்பும் இதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா தெரிவிக்கப்பட்டிருக்கு.
Protecting the nation from foreign terrorist entry, ஓகேவா, இன்டு the United states அப்படிங்கிற தலைப்பில் ஜனவரி டுவெண்ட்டி டூ தௌசண்ட் செவன்டீனில் ட்ரம்ப் கையெழுத்திட்ட இந்த நிர்வாக உத்தரவை அதை அடிப்படையாக வச்சு தான் டிஹெச்எஸ் இந்த புதிய நடைமுறையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா செயல்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? அந்த உத்தரவை என்னன்னா வழிகாட்டியாக கொண்டு தற்போது, அதாவது இப்போ படையெடுப்புக்கு எதிராக அமெரிக்க மக்களை என்ன பண்ணுறாங்கன்னா பாதுகாத்தல். ஸோ அவங்கள பாதுகாத்தல் அப்படிங்கிற காரணத்தில் பேரில் தான் சட்டத்தில் சட்டப்பூர்வமாக இருந்தா, அதாவது எப்படின்னா குடிமக்கள் இல்லாத எல்லாருமே என்னன்னா ஐடி அந்த இதை வந்து எப்படின்னா எப்போவுமே, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்க கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கட்டாயமாக ஆக்கியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவில் முப்பது நாளுக்கு மேலே தங்கியிருக்கும் பதினாலு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்கள் அல்லாதவங்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரும் அதாவது ஒரு படிவம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதோட பேர் என்ன பார்த்தீங்க அப்படின்னா படிவம் G three twenty five A. So அதை வந்து நிரப்பி அதில் வந்து அதை கவர்மெண்ட் இதுன்னு சொல்லிட்டு அது சார்பாக அந்த இதில் வந்து என்ன பண்ணால் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் தகவல், அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா அதில் வந்து நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே கண்டிப்பாக கொடுத்து வச்சுக்கணும். இதே போல் பதினாலு வயதை கடந்து குடியேறியவர்களின் குழந்தைகளும் ஒரு அந்த தேர்ட்டி டேஸ் ஆயிருக்கும், அந்த வயசு முடிஞ்சு தேர்ட்டி டேஸ் ஆன பிறகு மறுபடியும் என்ன பண்ணணும்னா அவங்களும் அந்த பதிவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரூல்னால என்ன புதுசாக இந்த ரூல் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி தானே, லைக் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து அவங்களோட அட்ரஸ் மது சேஞ்ச் பண்ணுவாங்க கரெக்டாக. ஸோ அதை சேஞ்ச் பண்ணுற பத்தது பட்சத்தில் எப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒரு பத்து நாள் தான் மேக்ஸிமம் டைம். அந்த பத்து நாளுக்குள்ளே அவங்க என்ன பண்ணுறதுன்னா அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே பண்ணிடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணலை அப்படி தவறிட்டாங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் டாலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து ஃபைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக எப்படி சொல்லியிருக்காங்கன்னா படிப்பு, வேலை, அந்த விசா, பயணம், அதாவது ட்ராவல்காக வர்றது எல்லாமே வந்து கண்டிப்பாக செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. க்ரீன் கார்டு வேலை வாய்ப்பு ஆவணங்கள், அதாவது இஏடி அல்லது ஐ நைன் ஃபோர் சேர்க்கை, இந்த பதிவு இது கூட நாட்டில் இருப்பாங்க கரெக்டாக. அந்த நுழைஞ்ச நாட்டில் நுழைஞ்ச இந்த புதிய விதி அவங்களுக்கு மட்டும்தான் இந்த விதி. ஓகேவா? ஸோ இவங்க ஏற்கனவே அவங்க பதிவு செஞ்சுருந்தாங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் பதிவு செய்யலைன்னா கண்டிப்பாக அவங்க வந்து க பதிவு செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவில் சுமார் எவ்வளோ இந்தியர்கள், அதாவது ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் இந்தியர்கள் வசிக்கிறார்கள் சொல்கிறாங்க. ஓகேவா? அவர்களில் ஒரு முக்கிய பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஹெச் ஒன் பி விசா பெற்ற தொழிலாளர்கள், அடுத்தது கிரீன் கார்டு விண்ணப்பதாரர்கள் மற்றும் மாணவர்கள். இந்த புதிய விதிகள், அதாவது குறிப்பாக எப்படின்னா வசிப்பிடம் அவங்க இருக்கிறாங்கல்ல அவங்களோட பிளேஸ், அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு, இதெல்லாம் அவங்க சேஞ்ச் பண்ணும்போது அடையாள ஆவணங்களை கண்டிப்பாக என்ன பண்ணால் ஒழுங்குபடுத்த முடியாமல் போகிறது, சம்டைம்ஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் என்ன பண்ணுன்னா வரும். ஸோ அது வந்து சில டைம் ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் டிஹெச்எஸ் தரவுகள் படி ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் இந்தியர்கள் அமெரிக்காவில் என்ன பண்ணுறாங்கன்னா சட்டவிரோதமாக அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது இது அவங்களோட கணக்கெடுக்கின்படி எண்ணிக்கை, அதாவது பி ரிசர்ச் சென்டர் மதிப்பீடு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணிக்கையில் ஏழு லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைக்ரேஷன் பாலிசி இன்ஸ்டியூட் அதன் மதிப்பீடு எப்படின்னா த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல இந்திய மாணவர்கள் தற்போது எப்படின்னா இந்த ரூல்னால கொஞ்சம் பயம் இருக்கும் அப்படி தானே. ஸோ அடுத்ததுனா அவங்க அடிக்கடி தங்களோட வசிப்பிடங்களை மாற்றுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கும். ஸோ அப்படி மாற்றுறதுனால அவங்களோட அட்ரஸ்ஸு, ஸோ இந்த அறிவிப்புகள் எல்லாமே அடையாள ஆவணங்களை என்னென்னா தடையின்றி பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் சொல்கிறாங்க. அடுத்தது என்னென்னா ஹெச் ஒன் பி விசா வச்சுருக்கவங்க வேலை மாற்றும் சூழ்நிலையில் சில நேரங்களில் ஆவணங்கள் வந்து என்னென்னா புதுப்பிக்கப்படாமல் என்னன்னா லேட் ஆகிறதுக்கு காரணம். புதுசாக நம்ம எல்லாம் சேஞ்ச் பண்ணும்போது அதை வந்து சேஞ்ச் லேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அவர்களை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட படாதவர்களாக மாற்றும் அபாயம் உள்ளது. அதாவது இப்போ அரசு கண்காணிப்புக்கு அவர்களை என்ன பண்ணுறேன்னா ரொம்பவே, அதாவது எப்படி சொல்கிறேன்னா ஒரு பயம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அரசினோட நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லாமே பதிவு செய்யணும், எல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் கண்டிப்பாக பண் பண்ணியிருக்கணும், அதை கண்காணிக்கிறது மட்டும்தான் எங்களோட இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு முழுமையாக நாங்கள் வந்து அமல்படுத்தலை, ஒரு நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து அதை முழுமையாக அமல்படுத்துறதுக்கு அரசு தீர்மானிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து லேட்டஸ்ட்டாக ட்ரம்ப் அறிவித்த நெக்ஸ்ட் ஒரு ரூல், அதாவது அமெரிக்காவில் நெக்ஸ்ட் அவர் பண்ணியிருக்குது. அதாவது இதுக்கப்புறம் இவ்வளோ நாளாக வரி வச்சு பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்து ஒரு நைன்டி டேஸ்க்கு வந்து இப்போதைக்கு இந்தியா, அதாவது சைனாவை தவிர மற்ற எந்த நாடுகளுக்கும் கூடுதல் வரி வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் செல்ஃபோன், அதே மாதிரி கணினி, அந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கும் என்னென்னா வரி வந்து இல்லை, வரி விலக்கு முழுசாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் சைனாக்கு மட்டும் என்னதுன்னா வரி வந்து அந்த கூடுதல் வரி கண்டிப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு தகவலோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.